ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பல்லு போன வயசில் உனக்கெல்லாம் பக்கோடா கேட்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம குணசேகரனை எல்லாரும் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, குணசேகரனுக்கு இப்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஆசை வந்துருச்சு. அதாவது அறுபதாம் கல்யாணம். அறுபதாம் கல்யாணம் பண்ணி அந்த மணி விழாவை நடத்தினாதான் குணசேகரனுக்கு நல்ல காலம் பிறக்குன்னு சொல்லி அந்த குடும்ப ஜோசியர் சொன்னதை கேட்டு குணசேகரன் தடபுடலாக ஏற்பாடு பண்ண போறாரு. ஆனால் பக்கத்தில் உட்காந்து ஈஸ்வரி மறுபடியும் தாலி கட்டிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிக்கல. காரணம் என்னன்னா, உன் கூட வாழ்ந்தது கிழிச்சது போதும், மறுபடியும் உன்கிட்ட தாலி வாங்கி கட்டிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி நினைக்கிறாங்க. ஈஸ்வரி மட்டும் கிடையாது, அந்த வீட்டில் உள்ள மற்ற மூணு மருமகளும் குணசேகரன் அப்படி என்ன இந்த அக்கா கூட வாழ்ந்து கிழிச்சிட்டான், அவனுக்கு மறுபடியும் இந்த அக்கா கூட உட்காந்து தாலி கட்டணும் ஆசையா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏயா, அறுபதாம் கல்யாணங்கிறது நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி நல்ல விதமாக இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து இந்த சமுதாயத்தில் மற்ற ஜோடிகளுக்கு, இளம் ஜோடிகளுக்கு எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய நபர்கள் தான் அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய தகுதி உள்ளவங்க. உங்கள் அண்ணனுக்கு அந்த தகுதியே கிடையாதாச்சே. நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு ரெண்டு குழந்தையும் கொடுத்து, அந்த பொண்ணு நீ படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீட்டு அடுப்புங்கிறதுலே கிடந்து சாகு, அதுவும் இல்லாமல் என் காலுக்கு கீழே தான் இருக்குன்னு சொல்லி ஆணாதிக்க போக்கில் செயல்பட்டு உனக்குன்னு தனி கௌரவமோ தனி சு சுயமரியாதையோ ஒரு சுய முன்னேற்றமோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களெல்லாம் போட்டு அடுப்புங்கரையில் கருக்கி வச்ச இந்த குணசேகரனுக்கு என்ன தகுதி இருக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? அந்த ஆளு தான் சொன்னான்னு சொல்ல, நீ வந்து ஓடி வந்து எங்க அண்ணன் இது போல ஆசைப்படுறாரு, நீ வந்து தாலி கட்டிக்கோன்னு சொன்னா எந்த பொண்ணு தான் உட்காந்து தாலி கட்டிக்குவாங்க? உங்களுக்கெல்லாம் இது சொல்றதுக்கு தகுதி இருக்கான்னு சொல்லி ரேணுகா ஞானத்தை பார்த்து கேட்குற கேள்வியில ஞானம் துடிச்சு போறாரு. நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் எங்க அண்ணனை எதிர்த்து பேச முடியாது, எதிர்த்து பேசிட்டா எனக்கு அடுத்த வேலை சோத்துக்கு ஒன்றும் வழி இருக்காதுன்னு சொல்லி ஞானம் மனசுக்குள்ளே குமுறிக்கிட்டு, இங்க பாரு ரேணுகா, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காரு, எங்க அண்ணன் சொல்லிட்டாரு, நீங்க செஞ்சுதான் ஆகணும், அண்ணன் ஈஸ்வரி இதுக்கு சம்மதம் தெரிவிச்சுதான் ஆகணும்னு சொல்லி கட்டளை போட்டு போறாங்க. தெரியுமியா, நீங்களாம் அண்ணன் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டீங்க. குணசேகரன் குட்டையில விழுந்து சாகுடான்னு சொன்னா கூட நீ ஓடி குட்டையில விழுந்துருவ, அது போல ஆளு தானே. என் கையில வளையல் மாட்டிட்டு இருக்க, செயின் மாட்டிட்டு இருக்க, இதெல்லாம் யார் யார் பார்த்த வேலை? குணசேகரன் வாங்கி போட சொன்னாரு, நீ வாங்கி போட்டிருக்க. நீ ஏன் என்னைக்கு சுயமா சம்பாதிச்சு எனக்காக ஒரு குண்டுமணி நகை வாங்க போ வாங்கி போட்ட? அப்படி இருக்கிற ஆளு திடீர்னு நீ பாட்டுக்கு ரெண்டு சவரன் நகையை வாங்கி போடுற, ரெண்டு சவரன் செயினை வாங்கி போடுற, இதுக்கெல்லாம் காசு எப்படி வந்துச்சு? உங்க அண்ணன் குணசேகரன் கொடுத்துருக்காரு, இது போல உங்க வீட்டு பொண்டாட்டிகளை குஷிப்படுத்துங்க, அப்பதான் நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு, நீ செஞ்சிருக்க. ஏயா, இது எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் என்ன அந்த அளவுக்கு முட்டாளா? நாங்களும் படிச்சிருக்கோம், உங்களுடைய மோட்டிவேஷன் என்ன, நீங்கள் எதுக்காக நாடகம் போறீங்கன்னு சொல்லி நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் இந்த குடும்பத்துக்காக இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும், புரியுதா? நாங்கள் ஒரு செகண்ட் ஆகாது நீங்களும் உங்கள் குடும்பம்னு சொல்லி தூக்கி போட்டு போகிறதுக்கு. இந்த சமுதாயத்தில் நாங்களும் வாழ்ந்திருக்கோம், சமுதாயத்தில் குடும்பங்கிற ஒரு கோட்பாட்டில் நாங்களும் கட்டுப்பட்டு கிடக்கிறங்கிற காரணத்துக்காக இந்த குடும்பத்துக்காக இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியாமல் கிடையாதுன்னு சொல்லி ரேணுகா சொல்ல சொல்ல ஞானம் கதிர் எல்லாமே உறைஞ்சி போய் நிற்கிறாங்க. சக்தியை பார்த்து ரேணுகா அப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்பா சக்தி, நீ தான் பெரிய ஞானி மாரி பேசுனியாச்சே, அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி. அப்படிலாம் கிடையாது. அந்த அக்கா ஈஸ்வரி அக்கா அப்பாவி, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, தெரியாது கிடையாது, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் பயந்த சுபாவம் உள்ளவங்க. அவங்களுக்காக நாங்கள் முடிவெடுத்தால் அதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க தப்பான பாதையில் போகக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் முடிவு எடுக்கிறோம், அதில் ஒரு தப்பும் இல்லையா சக்தின்னு சொல்லி சக்தியை பார்த்து ரேணுகா கேள்வி கேட்கவும் சக்தியால் ஒன்றும் பேச முடியல. ஏன்னா சக்தி சமீப காலமாக அந்த குடும்பத்தில் குழப்பமாக இருக்குது, நீங்கள்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அண்ணன் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி அண்ணனுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ரேணுகா கேட்ட கேள்வி எல்லாமே நியாயமான கேள்விதான் சொல்லி சக்திக்கு நல்லாவே புரியுது. உங்கள் அண்ணன் குணசேகரனுக்கு ஆயுள்ய பூஜை பண்ண சொன்னீங்க, அது ஓகே. ஏன்னா அவர் நீண்ட ஆயுளுக்கு வாழணும், நாங்கள்லாம் செத்து போனாலும் பரவாயில்ல, உங்கள் பெரிய புள்ள குணசேகரன் மட்டும் நல்லா வாழணும்னு சொல்லி உங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க, அதை எப்படி நடத்திட்டு போங்க. ஆனால் ஒரு பொண்ணு பக்கத்தில் உட்காந்து தாலி கட்டிக்கிற விஷயம் இந்த மணி விழா அறுபதாம் கல்யாணம், இதில் எப்படி ஈஸ்வரி அக்கா வந்து மனசார உட்காந்து தாலி கட்டிக்குவாங்க? கொஞ்சம் கூட யோசனை பண்ணி பார்த்தீங்களா? உங்கள் அண்ணன் குணசேகரன் ஈஸ்வரி அக்காவை என்ன பாடுபடுத்தி வச்சாரு? அந்த ஈஸ்வரி அக்கா ஊரில் போய் பாருங்க, அவங்க குடும்பத்தை பற்றியும் அந்த ஈஸ்வரி அக்கா எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷிய நல்லா வாழ்ந்து எல்லாரும் மத்தியிலும் நல்ல பேர் எடுத்த ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்து இங்கே அடுப்பங்கரையில் போட்டு கருக்கி வச்சு அந்த பொண்ணோட சுயகௌரவத்தை காலில் போட்டு மிதிக்கிறவங்க அண்ணன் கூட மறுபடியும் உட்காந்து தாலி கட்டி சொல்லிக்கிறீங்களே, அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க? அவங்க ஒத்துக்கலாம் பரவாயில்ல, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், புரியுதா? எங்கள் முடிவு தான் ஈஸ்வரி அக்கா முடிவுன்னு சொல்லி அந்த குடும்பத்தில் இருக்கிற ரேணுகா, நந்தினி, ஜனனி மூணு பேருமே ஈஸ்வரிக்காக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. உண்மையை சொல்லப்போனா ஈஸ்வரி வந்து மனசுக்குள்ள பயங்கரமா புரட்சியா வெடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா செயல்பாட்டில் பார்த்தா கம்மியாக தான் காமிப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அவங்க குடும்பங்கிற ஒரு பந்தத்துக்குள்ள கட்டுப்பட்டு கிடக்கிறதால பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு சில விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. உண்மையை சொல்லப்போனால் ஈஸ்வரி முடிவெடுத்தா கூட நான் ஒத்துக்கிறேன், இது போல ஈஷ் குணசேகரன் பக்கத்தில் வந்து தாலி கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறுபதாம் கல்யாணத்துக்கு ஒத்திருந்திருப்பாங்க. ஆனால் இந்த மூணு பெண்களும் ஈஸ்வரி அக்காவுக்கு சம்மதம் இருந்தாலும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அவங்கள சம்மதிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி புரட்சி பேசுறதால அந்த வீட்டில் மறுபடியும் ஒரு பயங்கர பிரச்சனை வெடிக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. விஷாலட்சமா வருவாங்க. ஏ நந்தினி, ஏ ரேணுகா, என்னடி குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? ஈஸ்வரியே வந்து ஒத்துக்குவா போல இருக்கு, நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, உங்க சம்மதம் எதுக்குடி? என் மூத்த மருமக ஈஸ்வரி சம்மதம் இருந்தா போதும், அவ தானே அவ புருஷன் பக்கத்துல உட்காந்து தாலி கட்டிக்க போறா, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி விசாலட்சம்மா வந்து சட்டம் பேசுவாங்க. அந்த இடத்துல நந்தினி ரேணுகா எல்லாம், அத்தை உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? உங்களுக்கு ஒரு விஷயம் ஆக வேண்டியிருந்து நாங்க ஒத்துழைச்சா ஆஹா ஓஹோன்னு புகழ்வீங்க, அதே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா உங்களை போல மருமகளை பார்க்கவே முடியாது, நீங்க மோசமானவன்னு சொல்லி எங்களை சபிச்சுட்டு போவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டடியான ஆளு தானே நீங்க. நீங்க என்னைக்கு ஸ்டடியா இருந்திருக்கீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மூத்த புள்ள குணசேகரன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா வாழணும், அவன் சொல்படி நாங்களாம் கேட்டு நடக்கணும், அதுதான் உங்களுக்கு வேணும், எங்களுக்குன்னு சுய கௌரவமோ சுய முன்னேற்றமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நந்தினி ரேணுகாலாம் கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பா இந்த இடத்துல குணசேகரனுக்கு இது மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தும். என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மணி விழா நடத்தணும்னு சொல்லி குடும்ப ஜோசியர் சொல்றாரு, நீங்களாம் ஒத்துழைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குணசேகரன் வந்து நல்லவன் போல நாடகம் போடுவார். இருந்தாலும் இங்கே பாருங்க மாமா, உங்களுடைய திட்டம் என்னன்னு சொல்லி நல்லாவே தெரியும். இந்த தாலி கட்டிக்கிட்டா மட்டும் இந்த குடும்பம் விளங்கிடுமா? நீங்கள் என்னைக்கு மாறி நல்ல மனசுல நிற்கிறீங்களோ அன்னைக்கு தானே குடும்பம் விளங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரேணுகா கேட்க போகிறாங்க. இருந்தாலும் நம்ம ஜனனி மனசில் ஒரு எண்ணம் ஓடும். நேற்று கூட நைட்டு இந்த ஆளுக்கிட்ட நம்ம அறிவுரை சொன்னோம், சரி நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனிமேல் நீங்கள் நல்லவனாக மாறுங்க, நீங்கள் நல்லவனாக திருந்தி நீங்கள் நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா இருப்போம் நீங்களும் நல்லா இருப்போம்னு சொல்லும்போது என்னுடைய கைத்தாங்களாக வச்சிருக்கிற ஸ்டிக்கை எட்டி வச்சுட்டு போன ஆள் நான் பொத்துன்னு கீழே விழுந்து மறுபடியும் கால் உடச்சிக்கிட்டேன். இதை வெளியே சொல்லலை. காரணம் என்னன்னா, குணசேகரன் மேலே நான் வீண் பழி சுமத்துறான்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. குணசேகரனுக்கும் எனக்கு தனிப்பட்ட விஷயம், அந்த ஆள் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் குடும்பத்துக்காக என்ன பண்ணி கிழிச்சிட்டா இருந்தாலும் இவர் கூட எப்படி உட்காந்து தாலி கட்டிக்குவாங்க அந்த அக்கா அப்படின்னு சொல்லி ஜனனியும் கூட மனசளவில் வேதனைப்படுவாங்க. சக்தியை பொறுத்த வரைக்கும் மதில் மேல் போன போல தான் செயல்படுவார். அந்த அங்கிட்டும் போக முடியாது எங்கிட்டும் போக முடியாது, சென்றா உட்காந்து வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் செயல்படுவார். மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம ஜனனி கிட்ட கோபத்தை காமிப்பார். ஜனனி நீ பண்றது தப்பு, குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து போ அப்படிங்கிற மாதிரி ஜனனி கிட்ட கோவப்படுவார். இந்த இடத்துல ஈஸ்வரி அப்படிங்கிற ஒரு மனுஷி எடுக்கிற தனி முடிவை பொறுத்து தான் குணசேகரன் பக்கத்தில் உட்காந்து தாலி கட்டிக்கணுமா இல்லை வேணாமான்னு சொல்லி முடிவு பண்ண முடியும். இந்த இடத்துல ஈஸ்வரி ஈஸ்வரிக்கு பதிலாக நம்ம ரேணுகா, நந்தினி, ஜனனி மூணு பேர் எடுக்கிற முடிவு சரியான முடிவு தான். ஏன்னா குணசேகரன் கூட ஈஸ்வரி என்னத்தை வாழ்ந்து கிழிச்சிட்டாங்க அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, இந்த மணிவிழா பண்ணிட்டா மட்டும் குடும்பம் விளங்கிடுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜனனி நினைக்கிறது தப்பு கிடையாது. ஜி குணசேகரன் என்னைக்கு நல்லவனா திருந்துறானோ அன்னைக்கு தானே குடும்பம் விளங்கும். ஆனால் அந்த ஆள் நல்லவனா திருந்த மாட்டான். அந்த ஆள் பிறவியில ஊறி போன புத்தி அது, அதனால அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இந்த மணிவிழா பண்றதுக்கு, இந்த ஆயுள பூஜை பண்றதுக்கு பின்னாடி குணசேகரன் ஒரு திட்டத்தை செயல்படுத்த போறாரு. அதாவது நான் ஊருக்கு மத்தியில நான் இப்படி வாழ்ந்துட்டேன் பாரு, நல்லா வாழ்ந்திருக்கேன், எனக்கும் என் பொண்டாட்டி ஈஸ்வரிக்கும் எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது, இருந்தாலும் நாங்கள் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வெளியே காமிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள அந்த வீட்டு பெண்களை குத்தி குடையிறது தான் நம்ம குணசேகரனோட வேலையா இருக்க போகுது. ஏன்னா வெளியே வேஷம் போட்டுக்கிட்டு வெளியே பார்க்குறவங்களாம் அட பரவாயில்லையா குணசேகரன் அந்த குடும்பத்தை நல்லா தான் வச்சுக்கிறான், ஆனா அந்த வீட்டு பெண்களை தான் திமிரு பிடிச்சி அலையிறாளுக, அவளுக அந்த வீட்டில் அடங்க மாட்டாளுகன்னு சொல்லி அந்த வீட்டு பெண்கள் மத்தியில் எல்லாருக்கும் கெட்ட பேர் வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இப்போ குணசேகரன் நல்லவன் போல வேஷம் போடுறாரு. ஆக மொத்தத்தில் குணசேகரன் முன்ன போல ஆக்ரோஷமா வெளிப்படையா இருக்காம சைலண்டா இருந்து உள்ளுக்குள்ளேயே திட்டம் திட்டி அந்த வீட்டு பெண்களை பழி வாங்கணும், வெளியே நல்லவன் போல வேஷம் போட்டு உள்ளுக்குள்ள அந்த வீட்டு பெண்களை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற மோட்டிவ்ல இப்போ தீவிரம் அடைஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆயுள்ய பூஜை, குணசேகரனுக்கு அறுபதாம் கல்யாணம் இதெல்லாம் நடக்குமா? அந்த வீட்டு பெண்கள் நடத்துவாங்களா? இல்லை இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில ஈஸ்வரி வந்து மனசார தான் அந்த தாலியை வாங்கிக்கணும். ஆனால் ஈஸ்வரி பட்ட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் அளவே இல்லை. குணசேகரன் ஒரு பொண்டாட்டின்னு கூட மதிக்காம ஈஸ்வரி கொடுமைப்படுத்திருக்காரு. இந்த சூழ்நிலையில ஈஸ்வரி வந்து அறுபதாம் கல்யாணத்துக்கு சம்மதிச்சு குணசேகரன் பக்கத்தில் உட்காந்து மறுபடியும் அவர் கையால தாலி கட்டிக்கிறதுக்கு அவர் சம்மதிப்பாங்களா? இது முறையா சரியான்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்னென்ன கலவரம் வெடிக்க போகுது, என்னென்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோடில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.